Vedik Astro நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாக உங்கள் உடம்புலையும் மனசுலையும் இருக்கக்கூடிய வேதனைகள்லாம் குறையக்கூடிய வகையில் இருந்தது. என்ன சார் இப்படி தான் சொல்கிறீங்க, எங்களுக்கு வேதனைகள் இருக்குது, குழந்தைகளுடன் உடன்பிறப்புகளுடன் எங்கள் அண்ணன் கூட தம்பி கூட எல்லாம் சண்டை சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதரர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு சில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்களால் தான் உங்களுக்கு நல்லதே நடக்க போகிறது. யாரை கெட்டவன் நினச்சிங்களோ அவன் தான் நல்லது பண்ண போகிறான். ஸோ அதனால் மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் உடனே ஒரு கேள்வி வரும், சார் அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஹெல்த் எப்படி இருக்கும் சார், என் ஹெல்த்துனால நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய நாலாம் இடத்திற்கு இந்த மாத கடைசியில் சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருது. மாத ஆரம்பத்தில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் மாத ஆரம்பத்தில் அது ரொம்ப பெருசாக இருக்காது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். பிரச்சனைகள், உடல் கூறு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரக்கூடிய மாதமாக இருக்குது. மாத கடைசியில் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மூணாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி உச்சஸ்தானத்தை அடைகின்ற பொழுது அந்த இடத்துல வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனா யோகம். இதன் மூலமாக ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகம் தென்படுகின்றது. ஸோ மாத பிற்பகுதியிலேருந்து உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். அதே சமயம் மூன்றாம் இடத்து சனி உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். நீங்கள் கேட்கலாம், சார் எனக்கு வேலை வந்து நிரந்தரமாக இல்லை, சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்கே தவிர பெருசாக நான் எதிர்பார்க்குற அந்த பதவி உயர்வு கிடைக்கல சார் அப்படின்னு கேட்டால், actually it is time for improvement, it is time for promotion, it is time for shifting, loca relocation of your family. நீங்கள் உங்கள் குடும்பத்தையும் கூட்டிகிட்டு வேறு ஒரு ஊருக்கு போகிறதுக்கோ இல்லை வேறு நாட்டுக்கு போகிறதுக்கோ இது சாதகமான நேரம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம் இப்போது. அதனால் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். உங்களுக்கு முயற்சி திருவினையாக்கக்கூடிய வகையில் இருக்குது. குரு உங்களுக்கு சாதகமாக இல்லை மாத ஆரம்பத்தில். மாத பிற்பகுதியில் அந்த ராசிநாதன் குருவே உங்களுக்கு சாதகமாக சுக்கிரனோட பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் குழந்தைகளுடைய பிரச்சனையினால், உடன்பிறப்புகளின் பிரச்சனையினால் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை, ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ், சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்பட்டுருக்கு. இந்த செவ்வாய் வந்து மாத பிற்பகுதியில் ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி அன்னைக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு. அதனால் உங்களுக்கு சில தேவையற்ற பிரச்சனைகள் வரும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விரையாதிபதி நீச்ச பங்கம் ஆகினதுனால உங்களுக்கு செலவுகள் கூடுகின்ற நேரமாக இருந்தது கடந்த சில வாரங்களாக. இப்போ செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அதில் ஓரளவுக்கு வெற்றியும் அடைவீர்கள். சார் செலவை குறைக்கிறது சார், ஆனால் வருமானம் இல்லையே சார் அப்படின்னு கேட்டால், இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால மாத பிற்பகுதியில் ஒரு பெரிய தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So financial support, financial stability will increase by the month of month end of January. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த திருமண வயதினர், எங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, இல்லை என் பசங்களுக்கு என் பையனுக்கு நான் பொண்ணு பார்த்துட்ருக்கேன் சார், என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பார்க்குறேன் சார், அந்த மாதிரி நபர்கள்லாம் கேட்குற கேள்வி, என் குழந்தைக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா சார் அப்படின்னு கேட்பீங்க. திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்து விட்டது. பிப்ரவரி நாலுக்கு மேலே உங்களுக்கு சுப செலவு வருது. ஆனால் அதுக்கு உண்டான முயற்சியெல்லாம் இப்போ எடுக்கிறதுக்கு உண்டான நேரம். ஸோ நீங்கள் எடுத்த இப்போ எடுக்கக்கூடிய முயற்சி ரிசல்ட் எப்போ கிடைக்கும்னா பிப்ரவரி நாலுக்கு மேலே குரு வக்கர நிவர் நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம். இந்த ராசியில் பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேரு தாமதமாயின்றிருக்கு. இது நடக்குமா சார்? உங்களுக்கு கேள்வி உங்கள் மனசில் இருக்குது. அதாவது குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட கேள்வி, வியாபாரம் சம்பந்தப்பட்ட மந்தத்தன்மை சார்ந்த கேள்விகள்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றா பதில் சொல்லிட்டு வரேன். குழந்தை பாக்கியம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரை இழுபறி நிலைமையிலிருந்த அந்த குழந்தை பாக்கியம், அதாவது மிஸ் நியர் மிஸ் வரா மாதிரி வந்து கடைசியில் வந்து தள்ளி போகிறது, இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் பிரச்சனை இல்லை, உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லாத சூழ்நிலை, கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு அந்யோன்யம் இல்லாத சூழ்நிலை. இது வந்து இன்னொரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு த தள்ளி போகும். பட் இந்த மாதம் உங்களுக்குள்ள ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சண்டை வந்து அதுக்கப்புறமா புரிதலை ஏற்படுத்தும். அதனால் சண்டை போடும்போது நிதானமாக சோ பேசுங்க. அடுத்தவங்களுடைய குடும்பத்தை பற்றியோ, உங்கள் வாழ்க்கை துணையோட, உங்கள் மாமனார் மாமியாரை பற்றியோ, இல்லை உங்கள் மைத்துனரை பற்றியோ, இல்லை உங்கள் ஓரகத்தியை பற்றியோ தப்பாக பேசிடாதீங்க. அது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகள் மற்றும் தொழில்துறையினருக்கு உண்டான கேள்வி, சார் பத்தாம் இடத்துல கேது இருக்கார், குரு பார்வை இருக்குது, அதனால் எங்களுக்கு அந்த அந்த வேலையில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை சார், நாங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸில் நாங்கள் எதிர்பார்க்குற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை சார் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மாத கடைசிக்கு மேலே அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஓரளவுக்கு கிடைக்கிறதுக்கு, in fact you will take a break. மாத கடைசியில் ஒரு பிரேக் எடுப்பீங்க. அந்த பிரேக்குக்கு அப்புறம் திருப்பி வேலைக்கு வரும்போது you will come with vigour and force and that will make you help succeed. அதாவது என்னென்னா ஒரு உற்சாகத்தோட ஒரு வைராக்கியத்தோடு செயல்படுவீங்க. எப்போ அப்படின்னா மாத கடைசிக்கு மேலே. இதனால் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் உங்களுடைய தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு எங்களுக்கு நிலத்தில் பயிர் பண்ணியிருக்கோம், அதனால் எங்களுக்கு லாபம் வருமா, எங்களுக்கு வருமானம் வருமா, மழை பெய்ய போகிறது, மழை பெஞ்சு எங்களுக்கு நிலத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது.
ஆனால் அதுக்கு உண்டான பண உதவிகள் அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு நீங்களாக போயிட்டு எதையோ தப்பான விஷயத்தை பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் நிலத்தை வந்து செம்மைப்படுத்துகிறேன், அதை தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி என்றேன்னு போனீங்கன்னா அது உங்களுக்கு வர வேண்டிய பணத்திலையும் தொய்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும். சார், நாங்கள் கரடியாக கத்துறோம், எங்களுக்கு எவ்வளவு பேசினாலும் மரியாதை இல்லை, எங்கள் பேச்சுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நாங்கள் இருக்கணுமா, இடமாற்றம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு அது பண்ணாதீங்க. சனி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், புதிய பொறுப்புகள் கூடுதல்னு வரக்கூடிய நேரம் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கிட்டத்தட்ட இன்னொரு ஒன்றரை மாதம் கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பொறுப்பு பொறுப்பு ஜாஸ்தி இருக்கும். ஆனால் பொறுப்பு இல்லாத மாதிரியே இருக்கும். உங்களுக்கு எல்லா பொறுப்பையும் கொடுத்துருப்பாங்க, ஆனால் வேற ஒருத்தர் எடுத்து டேக் கேர்டேக் எடுத்து பண்ணிட்டு இருப்பார். அதனால் உங்களுக்கு மரியாதை இல்லாத சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் உக்காந்து வேலை வாங்கக்கூடிய யோகத்தை சுக்கிர பகவான் மாத கடைசியில் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதனால் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தருகின்ற ஒரு சிறப்பான நாட்கள். அன்றைக்கி நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு சாதகமாக பலன்கள் கிடைக்கும். யாருக்கிட்டையாவது நீங்கள் வந்து வாடகை சம்மந்தமாக பேச போகிறீங்க, இல்லை வீடு வாடகைக்கு பிடிக்கிறதுக்கு போகிறீங்க, இல்லை ஆஃபீஸ் வாடகைக்காக போகிறீங்க, கடை வாடகைக்கு எடுக்கிறதுக்கு போகிறீங்கன்னா இந்த நாட்களில் நான் சொல்லியிருக்கிற நாட்களில் போய் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுக்காமல் நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள், அதாவது எச்சரிக்கையாக காஷியஸாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலு விடியற்காலை நாலு மணி இருபது நிமிடம் முதல் ஜனவரி பதினாறு காலை பதினோரு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்களில் மன சஞ்சலம் ஏற்படும். இந்த சந்திராஷ்டம நாட்கள்லையும் சொல்லப்பட்டுள்ள நாட்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் ஏற்படுறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், நாங்கள் நிம்மதியாக இருக்கணும், எங்களுக்கு எந்த விதமான கெட்ட பேர் ஏற்படக்கூடாது, எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படணும், அதே சமயம் உடம்புலையும் எந்த வியாதி வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் வழிபாடு செய்வது நல்லது. வைத்தீஸ்வரன்னா சிவபெருமான் தான். சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்கள் ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். அதே சமயம் செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும், அதாவது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் பகவானுக்கு அரளி மாலை சாற்றி, அரளிப்பூ மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். அது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அல்லது முருகப்பெருமானுக்கு அரளி மாலை சாற்றி, அரளி மாலையை நீங்களே கையால் தொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கி அதை முருகனுக்கு சமர்ப்பணம் செய்து அல்லது செவ்வாய் பகவானுக்கு சமர்ப்பணம் செய்து நீங்கள் வழிபட்டுட்டு வர்றதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகும். எதிரிகளால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கு இந்த அரளி மாலை வழிபாடு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி உங்களுக்கு நற்பெயரை ஏற்படுத்தும்.